நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா 3. முகில் ஒரு வாரமாக வேலைக்கும் செல்லவில்லை. வீட்டை விட்டும் வெளியே வரவில்லை. ஏனோ மனம் ரணமாய் வலிக்க அமைதியாக அவன் வீட்டினுள்ளே அடங்கி கிடந்தான். அவன் உடல்தான் அடங்கி கிடந்ததே தவிர மனம் பேயாக கத்தியது. ஆர்த்தி 3 மாதம் முன்வரை அவனின் சரிபாதியாக போகிறவள் என நினைத்து இவன் இன்புற்று இருக்க, ஒரு வாரம் முன்பு கோவிலில் ஏற்பாடு செய்திருந்த திருமணத்திற்கு வராது கடிதத்தில் இந்த திருமணம் நின்றுவிட்டது என்னும் செய்தியை கூறியிருந்தாள். அனாதையாம், சொந்தம் பந்தம் யாரின் ஆதரவும் இல்லாதவன் என்று கூறி மறுத்திருந்தாள். அது பொய் என்று முகிலும் அறிவான். அவனின் பொருளாதார நிலையும் அவனின் மாத சம்பளமும் அவனின் எலக்ட்ரீஷியன் என்னும் வேலையும் அவளுக்கு நிறைய அதிருப்தி கொடுத்திருந்தது. எதையும் மறைக்காது கூறிதான் திருமணம் பேசியிருந்தான். ஆனால் பெண்ணின் வீட்டில் அவன் விவரங்களை மறைத்திருந்தனர். முகிலின் பக்கம் எந்த தவறும் இல்லை. ஆனால் காயப்பட்டு நிற்பது என்னவோ அவன்தானே. ஆர்த்தியை உருகி உருகி காதலித்து விட்டானா என கேட்டால் அதுவும் இல்லை. அவன் காயமும் வலியும் அவனின் குடும்பம் என்னும் கனவு சிதைந்து போனதில் வந்தது. தனக்காக ஒருத்தி, என் வரவை, என் இருப்பை, என் நலத்தை விரும்பி தேடும் ஒருத்தி, தன்னில் சரிபாதியாக போகிறவள் என நிறைய கனவு. அந்த கனவுகள் கலைந்து போனதில் கண்ணீர் சிந்திக் கொண்டு கிடக்கிறான். கோவிலில் பொது இடத்தில் வந்திருந்த அனைவரின் முன்னும் மணக்கோலத்தில் கண்கள் கலங்க நின்றதும் அங்கிருந்தவர்கள் அவன் மீது செலுத்திய பரிதாப பார்வையும் அவனுள் இன்னும் ரணமேற்றி விட்டிருந்தது. யாருக்காக உழைக்க வேண்டும்? யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? இந்த தனிமையின் வேதனை முடிய என் உயிர் பிரிந்தால் போதும் எனும் எண்ணம் தோன்ற 3 நாட்களாய் உணவை தொடாது விரதம் எடுக்க தொடங்கியிருந்தான். முகில் அவனின் வேதனையில் சுவற்றை வெறித்து அமர்ந்திருக்க கதவு தட்டும் சத்தத்தில் தெம்பில்லாத உடலை அசைத்து மெதுவாய் எழுந்து சென்று கதவை திறந்தான். வாசலில் வில்லியம் நின்றிருந்தான். நண்பனை கண்டதும் முகில் அவனை அணைத்து கதறியிருந்தான். வில்லியம் பெண்டிக் முகிலின் மனம் குணம் இரண்டும் அறிந்தவன். முகிலின் ஆருயிர் நண்பன். 3 வருடங்கள் கான்ட்ராக்ட் அடிப்படையில் முகில் செய்யும் அதே மின்சார பழுது பார்க்கும் வேலையை செய்ய துபாய் சென்றவன். அன்றுதான் தாயகம் திரும்பியிருந்தான். போதும் நீ அழுதது. இப்ப என்ன, ஆர்த்தி இல்லைனா ஒரு கார்த்தி, இவ மட்டும்தான் உலகத்துல ஒரே பொண்ணா? அவ வேண்டாம்னு சொல்லிட்டா உனக்கு இனி கல்யாணமே நடக்காதா? நான் அழக்கூடாதா உன்கிட்ட? முகில் சட்டென அழுகையில் இருந்த கோபத்துக்கு மாற, பின்ன ஆம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க? வில்லியம் சிரிப்புடன் கேட்க, லூசு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காத விபி. டேய், பொண்ணு மாதிரி அழாதன்னு கூட இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப பொண்ணுங்களே பெருசா எதுக்கும் அழுது வடியறது இல்ல. வர எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்றாங்க. அப்புறம் நீ அழுது எதுவும் மாறப்போகுதா?
வலிக்குதே நெஞ்சு முழுக்க. முகில் நெஞ்சை தேய்த்து கொண்டே சொல்ல அவனின் ஓய்ந்த தோற்றம் இவனை ஏதோ செய்தது. சட்டையை கழட்டச் சென்றவன் மீண்டும் மாட்டிக்கொண்டு கடைக்கு கிளம்பினான். வில்லியம் திரும்பி வரும்போது நண்பன் அவனுக்கு என்று சுடுநீர் வைத்து முகிலும் குளித்து வந்திருந்தான். வில்லியம் குளித்து வர இருவரும் எதையும் பேசாது உணவை உண்டனர். உணவை உண்டு இடத்தை சுத்தம் செய்து இருவரும் பாயை விரித்து படுத்து கொண்டனர். சாரிடா, என் வேதனையில நீ ஊருக்கு வர்றது கூட நினைவுல இல்லை, முகில் உணர்ந்து சொல்ல, பொண்டாட்டி கூட வந்து நிப்பேன்னு நானும் பல கற்பனையில தான் இருந்தேன். விடுடா, அதையே யோசிச்சுட்டு இருக்காத. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. வலியும் அவமானமும் நமக்கு என்ன புதுசா? நீ கல்யாணம் பண்ணிக்கோ வில்லியம், முகில் சட்டென கூற. லூசு, இப்ப எதுக்கு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க? கலைய நீ மறந்துட்டியா என்ன? அவ கொஞ்சம் சிடுசிடுப்பு உள்ள பொண்ணுதான், அதெல்லாம் மற்றவங்களுக்கு. உன் விஷயத்துல அப்படி இல்லடா. எனக்கு தான் அமையல, நீயாவது கல்யாணம் பண்ணிக்கோடா, முகில் கேட்க, அந்த சண்டைக்காரிய கல்யாணம் பண்றதுக்கு நான் காலம் முழுக்க கன்னி பையனாவே இருந்துடுவேன். அவளுக்கும் எனக்கும் செட் ஆகாது முகிலு. நீ எழுந்து கிளம்பு, நம்ம கருணை இல்லம் போயிட்டு வரலாம். டேய் பைத்தியம், ஃப்ளைட்டில் வந்ததே எனக்கு அசதியாக இருக்கு. நீயே போய் உன் பாசமலரை பாரு. ஆனால் உங்களுக்கு எதில் ஒத்துமையோ இல்லையோ, சிடு சிடு பேச்சுக்கு அருமையான ஒத்துமை, சொன்னவன் திரும்பி படுத்து உறங்கத் தொடங்கியிருந்தான். உறங்கும் நண்பனை புன்னகை முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். வில்லியம் வெளிநாடு சென்று சம்பாதிக்க காரணமே கலைதான். அவளின் கனவுகள்தான் அவனின் லட்சியம். 3 வருடம் முன்பு வில்லியம் அவனின் மனதை திறந்தபோது கன்னம் பழுக்க அறை கொடுத்து மிரட்டி விட்டிருந்தாள். இவனோ அறையை வாங்கி கொண்டு இல்லம் வந்து அவளை திட்டிக் கொண்டிருந்தான். கணிதம் கற்றுத்தர வேண்டும் என்பது கலையின் கனவு. 3 வருட படிப்பை உதவித்தொகையில் முடித்தவளுக்கு இளங்கலை கல்வியியல் பயில போதிய பணவசதியின்றி கருணை இல்லத்தில் ஆசிரியையாக இருக்கிறாள். அவளை படிக்க வைத்து கணித ஆசிரியையாக பார்க்க வேண்டும் என்பது வில்லியமின் விருப்பம். அது முகில் வில்லியம் இருவரும் 10ஆம் வகுப்பு பயின்று கொண்டிருந்த நேரம். கலை அப்போது 8ஆம் வகுப்பு. தலைகுனிந்து அழுகையுடன் ஆசிரியர்களின் ஓய்வு அறையிலிருந்து அவள் வெளியில் வர எதிரில் நடந்து வந்த வில்லியம் கலையை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றிருந்தான். ஒரு வாரம் கடந்து வகுப்பில் கலை மயங்கி விழவும் என்னவென்று வில்லியம் விசாரணை நடத்த அவள் வாய் வார்த்தையால் விஷயத்தை அறிந்து கொண்டான். கேட்க யாரும் இல்லை என்ற துணிவில் ஆசிரியன் ஒருவன் அவளின் இடுப்பை இறுக்கி பிடித்திருக்க இவள் பயந்து அழவும் விட்டு இருக்கிறான். அன்றைய வகுப்பில் அவளின் கைகளை தடவி கொடுக்கவும் பயந்து பதறிப்போனவள் மயங்கியிருந்தாள்.
விஷயம் அறிந்த வில்லியம்தான் அவரை அடித்து நிர்வாகத்தினர் முன் கொண்டு சென்று நிறுத்தியிருந்தான். அந்த நொடியிலிருந்து அவள் மீது இவனுக்கு சொல்ல முடியாத உணர்வும் அக்கறையும். அவன் வளர வளர காதலாகவும் அது வளர்ந்திருந்தது. ஆனால் கலை அவளுக்கு பாதுகாப்பாக கோபத்தையும் சிடுசிடுப்பையும் முகமூடியாக போட்டுக்கொண்டாள். எப்போதும் காரம் வீசும் அவளின் வார்த்தைகள். அனைவரிடமும் என்னவென்றால் என்ன என்பதோடு நிறுத்திக் கொள்வாள். முகில் அவளைப் போலவே சுடுநீர் என்பதால் இருவருக்கும் இடையில் நட்பும் சகோதரத்துவமும் இருந்தது. அவளுக்கும் வில்லியமின் மீது நேசம் இருந்தது. ஆனால் அவன் அவளின் கனவுகளை பற்றி பேசவும் அவன் காதலை மறுத்திருந்தாள். அவனின் காதலை ஏற்றுக்கொண்டால் அவனை பயன்படுத்திக் கொள்வது போலதானே எனும் எண்ணம் தோன்ற அவனை விலக்கி வைக்க அறைந்து விட்டாள். பின் முகில் அவளிடம் பேசி அனைத்தையும் விளக்க அவளின் தவறை உணர்ந்து கொண்டாள். கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம் என்னும் கூற்றைப் போல அவள் உணர்ந்து வில்லியமை நெருங்கும் முன் அவன் வேலைக்காக துபாய் சென்றிருந்தான். இருவரின் மனமும் முகிலுக்கு தெரியும். விபி கலை இருவரின் காதலையும் நினைத்து கொண்ட முகிலுக்கு புன்னகை இன்னும் பெரிதானது. அடுத்த நொடி தனக்கு இப்படி ஒரு காதலி கிடைப்பாளா, எனக்கானவள் எங்கிருக்கிறாள் என்று மனதோடு கேட்டுக்கொண்டான். அடுத்த நாள் காலையே குளித்து வேலைக்கு கிளம்பியிருந்தான் முகில். அவனின் மேற்பார்வையாளர் மற்றும் உடன் பணிபுரியும் சிலரும் திருமணம் காண கோவில் வந்திருந்ததால் அவர்களும் அவனின் நிலையை அறிந்து புரிந்து அதை பற்றி பேசாது வேலையை பற்றி மட்டுமே பேசினர். முகிலனின் விடுப்பை கூட மருத்துவ விடுப்பாக போட்டு சம்பளம் குறைவதை தடுத்து கொடுத்திருந்தார் அவனின் மேற்பார்வையாளர். எப்போதும் போல மாலை வேலை முடித்து கடைக்கு செல்ல கதிரும் வில்லியமும் பேசிக்கொண்டே ஒரு டிவியை பழுது பார்த்து கொண்டு இருந்தனர். கடைக்குள் முகில் அடியெடுத்து வைக்க அவன் முன் கவின் புன்னகையுடன் நின்றிருந்தான். கவினுக்கு அபிராமியில் வேலை கிடைத்து 6 மாதங்களாகி இருந்தது. அதன்பின் வேலை வீடு என்றே அவனுக்கும் நேரம் செல்ல வில்லியம் வந்திருப்பதை அறிந்து அவனை காண ஓடி வந்திருந்தான். இருவருக்கும் வில்லியமை மிக பிடிக்கும். சிடுசிடுப்பு காட்டும் முதலாளியை விட அவனையே அடக்கி மிரட்டும் வில்லியம்தான் அவர்களின் ஹீரோ. முகில் அவர்களுக்கு வில்லன், அதுவும் அக்கறையுள்ள வில்லன். இப்ப எதுக்கு என் முன்னாடி நின்று லூசு மாதிரி சிரிக்கிற? ஆமா, நீ இங்க என்ன பண்ற, எதுக்கு வந்த? முகில் கேட்க, நல்லா இருக்கியா, வேலை எப்படி இருக்கு, இந்த மாதிரி நல்ல கேள்வியெல்லாம் கேட்க மாட்டீங்களா பாஸ்? இன்னொரு முறை பாஸ்ன்னு சொல்லு, பல்ல கழட்டி தரேன் முகில் சொல்ல, டேய் முகிலா, என்னடா இது, அந்த சின்ன பையன் கூட போய் வம்பு பண்ணிட்டு இருக்க? விபி கேட்க, விபி பாஸ், நீங்க ரொம்ப sweet boss, very thanks. Kathir, கடையை மூடு. விபி, நீ எழுந்து வா. டேய் கவினு, நீ வீட்டுக்கு கிளம்பு. முகில் மூவரையும் விரட்ட, நம்ம எங்க முகிலா போறோம்? சொன்னாதான் வருவியா கருணை இல்லத்துக்கு? அங்க ஒன்றும் நான் வரல. விபி மறுத்துவிட்டு வேலையை பார்க்க கதிர் கடையை அடைக்கும் வேலையை தொடங்கியிருந்தான். கவின் அவனுக்கு உதவி செய்ய வெள்ளியம் நண்பனை முறைக்க முகில் அவனை வெளியே இழுத்து கொண்டு வர கதிர் கடைசாவியை கையில் கொடுத்துவிட்டு கிளம்பியிருந்தான். உன் எண்ணம் எனக்கு புரியாம இல்லை. இப்போ நான் அவகிட்ட அடி வாங்கணும், நீ அதை பார்த்து ரசிக்கணும், அதானடா? வெள்ளியம் கேட்க கடுப்பு காட்டும் முகிலன் வாய்விட்டு சிரித்திருந்தான். அடிச்சாலும் பிடிச்சாலும் அவதாண்டா உனக்கு, அதை இல்லைன்னு சொல்லிடு பார்ப்போம். முகிலு, அதுக்கு இப்போ என்னடா அவசரம்? என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி கொடுக்க செய்யறேன், அதுக்கு நீயும் ஒத்துழைப்பு கொடு. முகில் சொன்ன வார்த்தைகள் அவனை கட்டி போட அமைதியாய் அவன் பின்னே அமர்ந்து கோவையின் அழகை கண்ணில் நிறைக்க தொடங்கி இருந்தான். அத்தியாயம் 3 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.